சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம் பரமபதமபீப்சன் அலப்ய கிருணீதுருதம் ததபரிஹரணீயான் அவைஷ்ணவ மானுஷான் சுபதம் அபி நயங்ஸ்தான் பரத்வம் அதோச்சிவான் அதிகுருகமதார்ச்சா ஸ்திதாவபி நஃ பிரபோஹோ. Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். ஆழ்வார்களின் தலைவரான நம்மாழ்வார் அருளிய தமிழ் வேதமாகிய திருவாய்மொழியின் 4ஆம் 10 10ஆம் திருவாய்மொழி பதிகம் ஒன்றும் தேவும்னு தொடங்கக்கூடிய ஆழ்வார் திருநகரி பதிகத்தை அனுபவித்து வருகிறோம். இந்த பதிகம் முழுக்க உலகியல் வாழ்க்கை வாழக்கூடிய, எங்கே தெய்வம் என்று தேடிக்கொண்டிருக்கக்கூடிய நம்மையெல்லாம் நம்மாழ்வார் அழைத்து, இதோ திருக்குருகூர்ல ஆதிநாத பெருமாள் எழுந்தருளியிருக்காரே, அவர்தான் பரம்பொருள், இதுல உங்களுக்கு சந்தேகமே வேண்டாம். அர்ச்சாவதாரம்னு கோவில் கொண்ட நிலையிலும் பகவான் பரம்பொருளாக தன் பெருமையும் சக்தியும் குறையாமல் இருக்கிறான் என்பதை உணர்த்துகிறார். அதுக்கு 10 பாயிண்ட் சொன்னார். அதுதான் 10 பாசுரம். அதுல முதல் பாசுரத்துல முதல் பாயிண்ட் என்ன சொன்னார்? பிரளய காலம் என்பது வருகிறதே, அந்த ஊழிக்காலத்தில் கூட உறுதியாக நிற்பவன் பகவான், அதனால அவன் பரம்பொருள்னு புரிஞ்சுக்கோங்க. இப்ப ரெண்டாம் பாசுரத்துல என்ன சொல்ல போறார்னா, நீங்கள் பல பல தெய்வங்கள் என்று நாடி நாடி போய் வணங்குகிறீர்களே, அந்த தெய்வங்களையே படைச்சவன் பகவான் தான். அப்ப உங்களை படைத்தவன் மட்டும் அல்லன், நீங்கள் வணங்கும் தெய்வங்களை கூட அவன் தான் படைச்சான். அப்ப அவன் தானே பெரியவன். புரிந்து கொண்டு ஆதிநாத பெருமாளை வணங்குங்கள்னு தன் ஊர் பெருமாளுடைய பெருமையை பேசுகிறார் நம்மாழ்வார். இரண்டாவது பாசுரம் அனுபவிக்க தயாராயிட்டேளா? நாடி நீர் வணங்கும் தெய்வமும் உம்மையும் முன் படைத்தான், வீடு இல் சீர் புகழ் ஆதிப்பிரான் அவன் மேவி உரை கோயில் மாட மாளிகை சூழ்ந்து அழகாய திருக்குருகூர் அதனை பாடி ஆடி பரவி சென்மின்கள் பல் உலகீர் பரந்தே. நாடி நீர் வணங்கும் தெய்வமும் உம்மையும் முன் படைத்தான், வீடில் சீர்புகழ் ஆதிப்பிரான் அவன் மேவி உரை கோயில் மாட மாளிகை சூழ்ந்து அழகாய திருக்குருகூர் அதனை பாடி ஆடி பரவிச் சென்மின்கள் பல் உலகீர் பரந்தே. இப்ப நம்மாழ்வார் சொல்றார், ஏதேதோ தெய்வம்னு நாடி போறேளே, நாடி ஏன்னா பொதுவா பரம்பொருளை நாடுன்னு வேதம் சொல்லித்து, சோன்வேஷ்டவ்யா ச விஜிக்ஞாசிதவ்யா என்று சாந்தோக்கிய உபனிஷத்தில் பார்க்கிறோம். பரம்பொருள் யாருங்கிறத தேடி தெரிஞ்சுக்கோ, அவனை நன்றாக அறிந்து கொள், நாடிப்போ எல்லாம் சொல்லியிருக்கு. ஆனா நீங்கள் பரம்பொருளை நாடி செல்லவில்லை, அந்த பரம்பொருளால் படைக்கப்பட்ட தெய்வங்களை நாடி போறேள். அப்போ நாடி தேடி தேடி போறாளாம். எங்கேயோ ஒரு நாளிதழ்ல ஒரு குறிப்பு, இந்த இடத்துல இந்த கோவிலுக்கு போ, உடனே அதை நம்பிண்டு போறா.
வேத பிரமாணத்தை நம்புறோமோ இல்லையோ, இன்னைக்கு எல்லாரும் வாட்ஸ்அப்பை தான் நம்புறா. வாட்ஸ்அப்ல எங்கேயோ ஒரு பிரமாணம் ஒண்ணு கொடுக்குறா, இந்த ஊர்ல எங்கேயோ ஒரு தேவதை புதிதாக ஒரு கோவில் வந்தது, செல்லுங்கள் வழிபடுங்கள்னா வாட்ஸ்அப்ல வந்தது சத்தியம், YouTube ல வந்தது சத்தியம், நம்பி போறாளா? அத்தனை வருஷம் முன்னாடி நம்மாழ்வார் பாடிட்டார் பாருங்க, நாடி எத்த தின்னா பித்தந்தெளியும்னு. நாடி நீர் வணங்கும் தெய்வமும், நீர் என்றால் நீங்கள், இப்படி ரஜோகுணம் தமோகுணம் தலையெடுத்ததாலே சத்துவகுணம் குறைந்திருப்பதாலே விஷயம் புரியாமல் குழம்பி போய் நீர் நீங்கள் அத்தனை பேரும் வணங்கும் தெய்வமும், யார் யாரையோ தெய்வம்னு நினைத்து வணங்கி கொண்டிருக்கிறீர்களே, தெய்வமும் அந்த தெய்வங்களையும் உம்மையும் அந்த தெய்வங்களை வழிபடும் உங்களையும் முன் படைப்பு காலத்திலே முன்பு உலகத்தை படைக்கும் போது படைத்தான், பகவான் தான் படைச்சான். அப்ப நீங்க நாடி போய் வணங்கும், நாடி நீர் வணங்கும் தெய்வமும் அவன்தான் படைத்தான், உம்மையும் அவன்தான் படைத்தான், முன் படைத்தான். அப்ப அவன் எல்லோருக்கும் முன்னவன், உங்களை மட்டும் இல்ல உங்களோட தெய்வத்தையே அவன் தான் படைச்சாங்கிறார். இதுல இருந்து என்ன புரியுறதுன்னா உங்களுக்கும் நீங்க வணங்குற தெய்வத்துக்கும் எந்த வித்தியாசமும் இல்லைங்கிறார் ஆழ்வார். இது நம்பிள்ளை ஈடு வியாக்கியானத்துல சுவைபட விளக்குறார். அதாவது இந்த இடத்துல நீங்க என்னமோ பெருமாள்னு மட்டும் பேசுற மாதிரி இருக்கேன்னா தயவு செய்து இது நம்மாழ்வார் திருவுள்ளத்துல என்ன இருக்கோ அதை நாம அப்படியே எடுத்து சொல்லிட்டு இருக்கோம், வியாக்கியானத்தை சொல்லிட்டு இருக்கோம். அதனால வேற ஏதாவது விவாதங்கள் அதெல்லாம் இங்க கொண்டு வந்துட்டா அந்த ரசம்ங்கிறது குன்றி போயிடும். நமக்கு அது நோக்கம் இல்லை. நம்மாழ்வார் அவ்வளவு கருணையோடு இவ்வளவு பாசுரங்கள் பாடியிருக்கார். அதன் அர்த்தம் என்னன்னு புரிந்து கொள்ள நாம் முயல்கிறோம், அவ்வளவுதான் நமக்கு தேவையை ஒழிய இந்த வேண்டாத விவாதங்களை தயவு செய்து தவிர்க்க வேண்டும் என்று ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். நம்ம மேட்டருக்கு வருவோம். அதனால நம்மாழ்வார் சொல்றாராம், ஈடு வியாக்கியானத்தில் நம்பிள்ளை விளக்கிறார், உங்களுக்கும் நீங்க வணங்குற தெய்வத்துக்கும் ஒன்றும் பெருசா வித்தியாசம் இல்லை. முன் படைத்தான், நீங்க வணங்கும் தெய்வத்தை முன்னாடி பெருமாள் படைச்சார், உங்களை அதுக்கப்புறம் படைச்சார், அது வேணா ஒரு வித்தியாசம்னு சொல்லலாமே ஒழிய பெரிய வித்தியாசம் ஒன்றும் இல்லை. என்ன, அந்த தெய்வங்களுக்கு கொஞ்சம் உங்களோட ஞானமும் சக்தியும் கூட இருக்கு, உங்களுக்கு ஞான சக்தி கம்மியா இருக்கு, போய் வணங்கின்றீர்கள், அவ்வளவுதான். மற்றபடி நாடி நீர் வணங்கும் தெய்வமும் உம்மையும் முன் படைத்தான். எல்லாரையும் படைச்சவன் பகவான் தான், அவன் தான் பரம்பொருள். இங்க நம்பிள்ளை ஈட்டுல இன்னொரு உதாரணம் வேற காட்டுறார். இது ஏன் நாடி நீர் வணங்கும்னு அந்த தேவர்களை ஏன் தேடி போவதாக ஆழ்வார் பாடியிருக்கார்னா, ஆடு திருடின திருடரை தேடி பிடிப்பது போலேன்னு வியாக்கியானம் பண்றார். இந்த ஆட்டெல்லாம் அந்த காலத்துல திருடின்னு போயிடுவாங்களாம் ஆடு திருடர்கள்னு. ஆடு திருடன் எங்க இருக்கான்னு போய் தேடுவாங்களாம். ஆடு திருடனை தேடுவது போல தேவர்களை மக்கள் தேடுகிறார்கள். ஏன்பா புரியலையேன்னா, இந்த தேவர்களின் தலைவன் இந்திரன் இருக்கானே, அவனுக்கு ஆட்டு திருடன்னு ஒரு பெரிய பேர் உண்டு. யாராவது நிறைய யாகம் பண்ணிட்டே இருந்தா அந்த யாகத்தில் பயன்படுத்தக்கூடிய ஆட்டை திருடின்னு போயிடுவானா இந்திரன், யாகத்தை நிறுத்தணுங்கிறதுக்காக. அப்போ திருடனை தேடின்னு போற மாதிரி ஆட்டு திருடனான இந்திரனெல்லாம் தேடி தேடி போய் வழிபடுறாளே, அவளையும் படைச்சவன் பகவான் தான். அந்த படைத்தவன் யாருன்னா வீடில் சீர்புகழ் ஆதிப்பிரான் அவன் மேவி உரை கோயில். பாட்டின் ரெண்டாவது அடி பாருங்கள். அந்த ஆதிப்பிரான் நாராயணன் இருக்கானே, அவன் தான் படைச்சவன்.
அந்த பகவானுக்கு 4 இலக்கணங்கள் சொல்கிறார் நம்மாழ்வார். என்னன்னா, வீடில் சீர், புகழ், ஆதி, பிரான். வீடுனா அழிவுன்னு அர்த்தம். வீடு இல்னா அழிவில்லாத, சீர் என்றால் மங்கள குணங்கள்னு அர்த்தம். வீடில் சீர்னா அழியாத மங்கள குணங்களும் ஐஸ்வர்யமும் செல்வமும் கொண்டவன் பகவான். ஏன்னா தேவர்களுக்கெல்லாம் செல்வம்ங்கிறது தற்காலிகமானது. திடீர்னு ஒரு மகாபலியோ ஹிரண்யகசிபுவோ ராவணனோ வந்து அடிச்சான்னா செல்வத்தெல்லாம் இழந்து நின்னுடுவா. ஆனா பகவான் அப்படி இல்லை. வீடில் சீர், அழியாத மங்கள குணங்கள், அழியாத செல்வத்தோடு இருக்கிறான். அது மட்டும் இல்ல, புகழ், புகழ் மிக்கவன். என்ன புகழ்னா கால்ல விழுந்தவர்களை கைவிடவே மாட்டான். நாராயணனை நம்பி கெட்டு போனவான் யாரும் கிடையாது. இந்திரனை நம்பி கெட்டவா உண்டு, சந்திரனை நம்பி கெட்டவா உண்டு, நாராயணனை நம்பி கெட்டு போனவன் யாருமே கிடையாது. கால்ல விழுந்தவர்களை ரட்சிப்பான் என்று புகழ் பெற்றவனாக இருக்கிறான். மூன்றாவது ஆதி. ஆதினா எல்லோருக்கும் ஆதி காரணமாக. இப்போ நமக்கும் அவனுக்கும் சம்பந்தம்ங்கிறது இருந்துட்டே இருக்கு. ஏன்னா அவன் ஆதி காரணம், அவனால் படைக்கப்பட்ட காரியமாக நாம் இருக்கிறோம். அவன் நமக்கு தந்தை, நாம் அவனுடைய குழந்தை. அப்போ அவன் தான் ஆதியாக இருக்கிறான். அடுத்து பிரான். பிரான்னா ஏதோ வெறும் சம்பந்தத்துக்கு ஆதின்னு சொல்லாமல் உண்மையாகவே பிரான் என்றால் பேருதவி புரிபவன் அர்த்தம். நமக்கே தெரியாமல் நமக்கு எத்தனையோ உதவிகள் பகவான் தான் பண்ணிட்டு இருக்கான். மற்ற தேவர்கள் கேட்டா கூட கொடுப்பாளோ மாட்டாளோ, கேட்காமலே பகவான் கொடுத்துட்டு இருக்கான். அப்போ வீடில் சீர், அழியாத மங்கள குணங்களும் அவன்கிட்ட இருக்கு. புகழ், காலில் விழுந்தவாளை காப்பாத்துவான்னு புகழ் பெற்றவன். ஆதி, நமக்கெல்லாம் ஆதி காரணம்னு சம்பந்தம் உள்ளவன். பிரான், பல பல பேருதவிகளும் நாம் அறியாமல் நமக்கு செய்து கொண்டேதான் இருக்கிறான். அந்த பகவான் அவன் மேவி உரை கோயில். அவர் தான் இப்ப ஆழ்வார் திருநகரியில எழுந்தருளி இருக்கார் திருக்குருகூர்ல ஆதிப்பிரானா. எப்படி அவன் அந்த பகவான் மேவி, மேவினா விரும்பி ரொம்ப சந்தோஷமாக, அதாவது சில இடத்துல வேண்டா வெறுப்பா தங்குவோம், அப்படி இல்லை, மேவி ரொம்ப விரும்பி ஆனந்தமாக உரை, உரைகின்ற எழுந்தருளி இருக்கிற கோயில். அந்த திருக்கோவில் எதுனா ஆதிநாத பெருமாளுடைய திருக்கோவில். அதெல்லாம் சரி, அது என்ன விரும்பி கோவில் கொள்றதுன்னா என்னன்னா, இங்க நம்பிள்ளை ஈடு வியாக்கியானத்துல சுவையாக ஒரு விஷயம் காட்டுறார். என்னன்னா, வைகுண்டத்துல பெருமாள் உரைகிறாராம், ஆழ்வார் திருநகரியில மேவி உரைகிறாராம். வைகுண்டத்துல உறைவதற்கும் ஆழ்வார் திருநகரியில மேவி உறைவதற்கும் என்ன வித்தியாசம்னா, வைகுண்டத்துல இருக்கும்போது பெருமாள் வருத்தத்தோட இருக்காராம். என்ன வருத்தம்னா, இப்படியெல்லாம் இந்த ஜீவாத்மாக்கள் உலகியல் வாழ்க்கையிலேயே வாழ்ந்துட்டு இருக்காளே, ஒத்தங்கூட நம்மளை வந்து அடிபணிய மாட்டேங்கிறானே, எவ்வளவு உபதேசம் பண்ணாலும் கேட்க மாட்டேங்கிறாளே, எவ்வளவு சாஸ்திரங்களை கொடுத்தாச்சு, ரிஷிகளை கொடுத்தாச்சு, நாமே அவதாரம் பண்ணியாச்சு, இன்னும் என் குழந்தைகள் திருந்த மாட்டேங்கிறதேன்னு ஒரு கெட்டுப்போன மகனை பார்த்து ஒரு தந்தை எப்படி வருத்தப்படுவாரோ அது போல வைகுண்டத்துல வருத்தமா இருக்காராம். அதே பெருமாள் ஆழ்வார் திருநகரிக்கு வந்து கோவில் கொண்டார். எல்லாரும் வந்தோமோ இல்லையோ, ஒரு 4-5 பேராவது ஏதோ ஒரு பெருமாள் இருக்காரேன்னு வந்து அடிபணிஞ்சா இல்லையா, அதனால பெருமாளுக்கு இப்ப சந்தோஷமா, அப்பா இங்க வந்துதான்ப்பா எனக்கு பக்தன் கிடைச்சான்னு. அப்போ வைகுண்டத்துல உரை கோயில், ஆழ்வார் திருநகரி வரவும் பக்தர்கள் கிடைக்கிறாளேன்னு விரும்பி ஆனந்தமாக உரைகிறான். அதனால அது மேவி உரை கோயில். அதனால வீடில் சீர்புகழ் ஆதிப்பிரான் அவன் மேவி உரை கோயில்.
இங்கே பக்தர்கள் கிடைக்கிறார்கள் என்ற மகிழ்ச்சியோடு விரும்பி கோவில் கொண்டிருக்கிறான். அந்த ஊர் எப்படி இருக்கு? பாட்டின் மூன்றாவது அடி, மாட மாளிகை சூழ்ந்து அழகாய திருக்குருகூர் அதனை. இங்கே மாடம்னா கோபுரம்னு அர்த்தம், அல்லது இந்த பால்கனி இந்த மாதிரிலாம் வீட்டுல வச்சிருப்பா இல்லையா, அப்படி ஒசரக்க வைக்கிறதுக்கு மாடம்னு பேரு. போன பாட்டுல மாடம் என்பது அந்த மாளிகையே குறித்தது, இங்கே மாடம் என்பது அந்த வீட்டில் உள்ள கோபுரம். அது போல மாளிகை என்றால் பேலஸ், அது உங்களுக்கே தெரியும், பெரிய அரண்மனை போன்ற அந்த மாளிகை. அப்போ மாட மாளிகை, உயர்ந்த கோபுரங்கள் நிறைந்த மாளிகைகள், அவை சூழ்ந்து ஆழ்வார் திருநகரியை சுத்தி இருக்கான். அப்படி பல பல திருமாளிகைகள் எல்லாம், மாடங்களோடு கூடிய மாளிகைகள் எல்லாம் சூழ்ந்து அப்படியே ஆழ்வார் திருநகரியை சூழ்ந்து அழகாய அந்த க்ஷேத்திரமே அவ்வளவு அழகா இருக்கான். சுத்தி அத்தனை திருமாளிகைகள், நடுவுல எல்லாத்துக்கும் சிகரம் வைத்தார் போலே ஆதிநாத பெருமாள் பொலிந்து நின்ற பிரான் அவருடைய திருக்கோவில். இப்படி அழகாய திருக்குருகூர், அந்த திருக்குருகூருங்கிற க்ஷேத்திரம் இருக்கு. இப்ப இதை எதுக்குப்பா இங்க ஆழ்வார் சொல்றாருன்னா, நம்பிள்ளை வீட்டுல வியாக்கியானம் பண்றார், அட்லீஸ்ட் அந்த ஊரை சுத்தி பார்க்கவாவது ஊர் பக்கம் வாங்குவோங்கிறாராம். ஏன்னா நமக்கு கோவிலுக்கு வா, பெருமாளை சேவிக்கவான்னா நம்ம வருவோமான்னு தெரியல. அதனால நம்மாழ்வார் என்ன சொன்னார், மாட மாளிகை சூழ்ந்து அழகாய. நிறைய பேருக்கு வீடு பார்க்கறதுன்னா ரொம்ப பிடிக்கும். YouTube ல கூட பாருங்களேன், ஹவுஸ் டூர், ஹவுஸ் விசிட் அப்படி வச்சு அதெல்லாம் பார்த்துட்டு இருப்பா. நல்ல ஃப்ரண்ட்ல நிறைய கேப் விட்டு தள்ளி வீடு இருக்குன்னா அந்த மாதிரி தோற்றத்தை ரசிக்கிறோம். உயரமான வீடா இருக்குன்னா அந்த டிசைனை ரசிக்கிறோம். அப்படிலாம் இருப்பா இல்லையா? அப்படியாவது கொஞ்சம் ஊருக்கு வாங்குவோங்கிறார் நம்மாழ்வார். அதான் மாட மாளிகை சூழ்ந்து அழகாய திருக்குருகூர், ரொம்ப அழகான ஊர், இயற்கை எழில் கொஞ்சுகிறது, வீடுகள்லாம் சிறப்பா இருக்கு, அதை வேடிக்கை பார்க்கவாவது ஊருக்கு வந்து. போன பாட்டை நன்னா கவனிங்கோ, திருக்குருகூர் அதனுள் நின்ற ஆதிப்பிரான்னு இருக்கும். கரெக்டா? திருக்குருகூர் அதனுள், அந்த ஊருக்குள்ள பெருமாள் இருக்காருன்னார். ரெண்டாம் பாட்டு பாருங்கோ, திருக்குருகூர் அதனுள் இல்ல, திருக்குருகூர் அதனை, அந்த ஊரையே வழிபடுங்கோன்ட்டார். ஏன்னா பெருமாளை தான் வழிபடணும்னு இல்லையா, எம்பெருமான் எழுந்தருளி இருக்கும் க்ஷேத்திரம் இருக்கே, அந்த ஊருக்கே பெருமை உண்டு. அதனால மாட மாளிகை சூழ்ந்து அழகாய திருக்குருகூர் அதனை, அந்த திருக்குருகூர் என்ற ஊரை அதனை நன்றாக வழிபடுங்கள். ஊரை வழிபட்டாலே மோட்சம் கிடைக்கும். ஏன்னா இதைத்தான் ஸ்தானி பிரபாவம் பா. ஒரு ஊர்ல பெருமாள் எழுந்தருளி இருக்கார்னா அது திவ்ய தேசம்னு ஆயிடுறது இல்லையா? ஆழ்வார்கள் நன்னா கவனிச்சு பாருங்க, ஊர்ல உள்ள பெருமாளை முக்கியமா பாடமாட்டா, ஊரைத்தான் பாடுவா. அந்த நீர் அரங்கமே, புள்ளம்பூதங்குடிதானே, திருக்குடந்தை, அந்த ஊரைத்தான் முக்கியமாக ஆழ்வார்கள் குறிப்பிடுவார்கள். அது போல திருக்குருகூர் ஊரை வணங்குங்கள். எப்படி வணங்கணும்னா பாடி ஆடி பரவி சென்மின்கள் பல்லுலகீர் பரந்தே. இப்போ ஒரு 5 விஷயம் சொல்றார். இந்த திருக்குருகூரை நாம எப்படி வணங்கணும்னா, பல் உலகீர், அதாவது உலகீர்னா உலகத்தில் உள்ள மக்களேன்னு அர்த்தம். பல் உலகீர்னா உலகத்தில் உள்ள பலதரப்பட்ட மக்களே. ஏன்னா உலகத்துல பலவிதமான மக்களை நாம் பார்க்கிறோம்.
எத்தனை விதங்களில் மனிதர்கள், எத்தனை நிறங்களில் மனிதர்கள், எத்தனை குணங்களில் மனிதர்கள், இப்படியெல்லாம் பார்க்கிறோம். பல் உலகியர் எல்லாரும் கொஞ்சம் வாங்கோ, 5 விஷயம் பண்ணுங்கோ. முதல் விஷயம் என்னன்னா, பாடி நன்னா பகவானுடைய நாமங்களை பாடுங்கோ. முடியலையா? திருக்குருகூர், ஆழ்வார் திருநகரி, திருக்குருகூர் திருக்குருகூர் திருக்குருகூர்னு நன்றாக ஊரை பாடுங்கள். பகவானுடைய க்ஷேத்திரத்தின் நாமத்தை சொன்னாலே விசேஷம். அந்த காலத்துல எல்லாம் பெரியோர்கள் ஒரு தும்மல் வந்தா திருவேங்கடம் பாடம், இல்ல திருவரங்கம் பாடம். அதனால ஊரின் பெயரை பாடுங்கள். பாடி ஆடி நன்றாக ஆடுங்கள். அதாவது ஒரு பிரீத்தியோடு நன்னா ஆடி பாடி பகவானை வழிபட வேண்டாமா? அது போல ஆடி ஆடி திருக்குருகூர் திருக்குருகூர் என்று ஆடி மகிழுங்கள். அதுக்கப்புறம் பரவி, பரவுதல்னா துதி செய்தல்னு அர்த்தம். அந்த திருக்குருகூர் க்ஷேத்திரத்தை துதி செய்யுங்கள். ஆக பகவான் திருவடி பதிச்ச ஊர், தாமிரபரணி நதி அலங்கரிக்கக்கூடிய ஊர் என்று அந்த ஊரையே பரவி துதி செய்து சென்மின்கள், சென்மின்கள்னா செல்லுங்கள், யாத்திரையாக செல்லுங்கள்னு அர்த்தம். அப்ப அந்த ஊருக்கு போயிட்டாலே போதும், தன் ஊருக்குள்ள இருக்கான்னா பெருமாள் காப்பாத்திடுவாராம். சிலது சொல்றோம் இல்லையா, ஜூரிஸ்டிக்ஷன். இப்ப இந்த ஆக்சிடென்ட் எங்கப்பா ஆச்சு? சைதாப்பேட்டை சிக்னலுக்கு அந்த பக்கமா இந்த பக்கமா? சிக்னலுக்கு அந்த பக்கம்னா சைதாப்பேட்டை போலீஸ் ஸ்டேஷனுக்கு போ, இந்த பக்கம்னா கிண்டி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போங்கிறான். அது போல அந்த திருக்குருகூருங்கிற ஜூரிஸ்டிக்ஷனுக்குள்ள சென்மின்கள் நீங்க போயிட்டாலே பகவானுடைய பொறுப்பு உங்களை ரட்சிப்பது. ஊருக்குள்ள போயிடுங்கோ சென்மின்கள். எப்படி போகணும்னா பறந்தே, பறந்து போகணுமான்னா பெரியரா இல்ல சின்னரா? பறந்தேனா பரவின்னு அர்த்தம். எல்லா திசைகளிலிருந்தும் பரவி. எப்படி ஒரு உற்சவம்னு சொன்னா எல்லா ஊர்கள்ல இருந்தும் கூட்டம் கூட்டமா வந்தான்னு சொல்றோம் இல்லையா, அது போல பறந்தே எல்லா திசைகளிலிருந்தும் பறந்து பரவி பரவலாக மக்கள் வந்து ஒன்று சேர்ந்து திருக்குருகூருங்கிற ஊரை வழிபடுங்கள். ஊரை வழிபட்டாலே உங்களுக்கு மோட்சம் கிடைக்கும். அதனால பல்லுலகீர், பல வகைப்பட்ட உலகியல் மக்களே பாடுங்கள், திருக்குருகூரை பாடுங்கள். அதாவது திருக்குருகூர் அதனை பாடியாடி, நன்னா பாட்டை கவனிங்க. திருக்குருகூரை பாடுங்கள், திருக்குருகூரை நினைத்து ஆடுங்கள், திருக்குருகூரை துதி செய்யுங்கள், திருக்குருகூருக்கு செல்லுங்கள், பரவி எல்லா திசைகளிலிருந்தும் செல்லுங்கள். இதை பண்ணாலே போதும்ட்டார். அதுதான் ரெண்டாவது பாசுரம். நாடி நீர் வணங்கும் தெய்வமும் உம்மையும் முன் படைத்தான், வீடில் சீர்புகழ் ஆதிப்பிரான் அவன் மேவி உரை கோயில் மாடமாளிகை சூழ்ந்த அழகாய திருக்குருகூர் அதனை பாடியாடி பரவிச் சென்மின்கள் பல்லுலகீர் பரந்தே. நீங்கள் வணங்கும் தெய்வத்தையும் சரி உங்களையும் சரி படைத்தவன் பகவான் தான். அழியாத மங்கள குணங்கள் காப்பவன் என்ற புகழ் நமக்கெல்லாம் ஆதி காரணம், உதவி செய்யக்கூடிய பிரான் அத்தனையாகவும் இருப்பவன். விரும்பி சந்தோஷமா திருக்குருகூர்ல கோவில் கொண்டிருக்கிறான். மாட மாளிகைகள் சூழ்ந்து அழகாக இருக்கிற அந்த திருக்குருகூருங்கிற ஊரையே பாடுங்கள், ஆடுங்கள், துதி செய்யுங்கள், யாத்திரை செல்லுங்கள், பரவலாக எல்லா திசைகளிலிருந்தும் சென்று அந்த ஊரை அடிபணியுங்கள் பல்லுலகீர் என்று அழைக்கிறார் நம்மாழ்வார். இதற்கு வில்லூர் நடாதூர் வெங்கடசேஷாரிய மகாதேசிகன் அருளிய சம்ஸ்கிருத வடிவம். அன்விஷ்யாஸ்ரயணீ பவதாம் தெய்வம் ந வஷ்சாதினா பூர்வம் சிருஷ்டவதா நவத்ய குணசத் கீர்த்திஸ்ரீயா சாதரம் நாதேனாத்யுஷிதாம் ஸ்வதாம குருகாம் ஹர்மியைர்கிருஹைராவிருதாம் ஸ்துத்வா நர்த்தன கானபூர்வம் அகிலான் வியாபியைத்த நானாஜனாகா. அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம். O people, it was he who created you as well as the gods you search and worship. The Lord with natural attributes and fame dwells happily in Kurugur as Adi Piran, where towers and palaces add beauty to the town. You sing, dance and worship Kurugur from all directions என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இப்ப ரெண்டு காரணம் பார்த்துட்டோம் பெருமாள் பெரியவர்னு. ஒன்னு, பிரளய காலத்திலையும் அவர் தான் உறுதியோடு நிற்கிறார். ரெண்டு, நீ வணங்குற தெய்வத்தையே அவர் தான் படைச்சார். மூணாவது காரணம் என்ன? அடுத்த பாசுரத்தில் காண்போமா? நம்மாழ்வார் திருவடிகளே சரணம், எம்பெருமானார் திருவடிகளே சரணம்.
நாடி நீர் வணங்கும் தெய்வமும் உம்மையும் முன் படைத்தான். வீடில் சீர்புகழ் ஆதிபிரான் அவன் மேவியுரை கோயில். நாடி நீர் வணங்கும் தெய்வமும் உம்மையும் முன் படைத்தான். வீடில் சீர் புகழ் ஆதிபிரான் அவன் மேவியுரை கோயில். மாட மாளிகை சூழ்ந்தழகாய திருக்குருகூர் அதனை பாடியாடி பரவிட்ட மின்கள் பல்லுலகே பரந்தே. மாட மாளிகை சூழ்ந்தழகாய திருக்குருகூர் அதனை பாடியாடி பரவிச்ச பல்லுலகே பரந்தே.